என் பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கணும். என் பிள்ளைக்கு நடந்தது இன்னொரு பிள்ளைக்கு நடந்துடக்கூடாதுங்கிறது என்னோட முதல் கேள்வி, கடைசி கேள்வி அதுதான்.
நியாயமான பேச்சு தானே.
இதுவே என்னோட முடிவு. கடைசி வரைக்கும் அதுதான் முடிவு.
அதெல்லாம் நாங்க தலையிட்டு உங்களுக்கு அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்ல வரல.
அதை நீங்க சொல்ல என்னோட முடிவு அந்த
நீங்க என்ன
அண்ணே, உங்களுடைய எண்ணங்கள் பட நாங்க செயல்பட தயாரா இருக்கோம்.
பிள்ளைய வந்து கொன்னுட்டு கொன்னு நரபலி கொடுத்துட்டானுங்க. அதுக்கு ஏழு வருஷத்துல அவனுக்கு ஒரு நாளையில ஒரு காய்ச்ச தலைவலின்னு கூட நான் அவனுக்கு மாத்திரை போட்டதில்லை, ஊசி போட்டதில்லை அவனுக்கு வந்து.
திரும்ப வந்து மறுபடியும் என்ன நடந்துச்சுன்னு கேட்கையில திரும்ப வந்து என்ன சொல்றாப்புனா, நான் காருக்குள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டேன் அப்படிங்கிறாப்புல.
முதல்ல ஸ்கூல் விட்டு கூட்டிட்டு வந்து எத்தனை
ஆ, ஆ, அப்படின்னு சொல்றாப்புல.
மாத்தி மாத்தி பேசினாலே
மாத்தி மாத்தி பேசுறாப்புல.
மூணு விதமா சொல்லி
ஸ்கூலுக்கு தகவல் கொடுத்துருக்கோம். அதுக்கு தக்கன கலந்துட்டு பண்ணோம். அதை கன்சல்ட் பண்ணிடுவோம். கேட்டேன் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மட்டும் ஒரு மனு கொடுக்குற நடவடிக்கைக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு திங்கக்கிழமையா செவ்வாய்க்கிழமையா கூட்டிட்டு போய் கொடுக்குற மாதிரி கொடுப்போம்.
ம், சரி சரி. கொடுத்தா ஹைகோர்ட் தானே பெட்டிஷன், ஹைகோர்ட் தானே பெட்டிஷன் போடணும்.
ஆமாம், அது மாதிரி
உட்காரு தம்பி.
வீடியோல கதறாரு.
அன்னைக்கு நைட்டே எஸ்பிக்கு பேசினாங்க மாவட்டம். அப்ப நான் சொன்னேன் இது மாதிரி நடந்திருக்குன்னு பேசி ஒரு உரிய நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
பூராமே ஸ்கூலுக்குள்ளானே நடந்திருக்கு, போஸ்ட்மார்ட்டம் பொருள் வந்திருக்குன்னு நாங்கள் எனக்கு நடந்ததெல்லாம் ஆதாரம் பண்ணிட்டோம்னே. எனக்கு நியாயம் கிடைக்கணும்னே, அதுதானே இப்போ வேணும் என்னோட. அந்த ஸ்கூலை எந்த வழியிலையும் தரமட்டமாகி சீல் வைக்கணும்னே. என் பிள்ளைக்கு அப்போத்தே என் பிள்ளையோட ஆத்மா சாந்தி. இனிமேல் இன்னொரு பிள்ளைக்கு அந்த மாதிரி நடந்துடக்கூடாது.
அது உண்மை, அது உண்மை.
என் பிள்ளை போச்சு நீ வராது, நீ அந்த பிள்ளை அடுத்து இருக்கிற பிள்ளைகளுக்கு எதுக்கும் நடக்கக்கூடாது. இதுக்கு பேரண்ட்ஸு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஒன்றும் இல்லை, அவங்க பொதுச்செயலாளர் எடப்பாடியார்கிட்ட சொல்லிட்டேன். அவரு தான் எங்கள் எல்லாரையும் போய் பார்த்துட்டு அந்த குடும்பத்துக்கு ஆறுதலை சொல்லிட்டாங்க. நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு நாங்கள் எல்லாரும் உறுதுணையாக பின்னாடி நிற்போம்.
நாங்கள் எனக்கு வந்து அந்த ஸ்கூலை சீல் வைக்கணும். அது யாரும் வந்து இதில் சம்மந்தப்பட்டவங்க யார் யாருங்கிறது எனக்கு தெரியல.
நல்லா
இது டிஎஸ்பி பற்றி வந்து சொல்றாரு. அப்போ வந்து சொன்ன கேமரா இல்லைன்னு எப்படிங்க எடுக்கும்போது கேமரா இருக்கு அப்படின்னு இந்த பாருங்க, அவங்க போட்ட விளம்பரம் தான் அது.
இருக்குது.
விளம்பரம் அவங்க கொடுத்த ஸ்கூல் விளம்பரம் வீடியோ தான், வீடியோல இருக்கு இந்த மாதிரி கேமரா.
அத்தனை வீடியோ கேமரா பூரா கழட்டி விட்டாங்க. ஆனால் ஆதாரம் அதுக்குள்ள இருக்கிறதுக்கு எங்களுக்கு வீடியோ சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குங்கிறதுக்கு எங்களுக்கு ஆதாரம் இருக்குது. அதே சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சுட்டு இதே போலீஸ் வந்து அந்த ஆலமரத்தில் எங்கேயோ களவாண்ட காசை கொண்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சுட்டு எடுத்திருக்காங்க. இப்போ ஏன் புள்ள சாகும் பொழுது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கே போச்சு? இந்த போலீஸ் பூராமே எதுக்காக அந்த இது பண்ணுறாங்க? ஏன் அப்போ நான் இருக்கிறவனுக்குன்னா ஒன்று, இல்லாதவனுக்கு ஒன்றா?
இல்லாதவன்னு நினைக்க வேண்டாம். நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். இதில் என்ன உண்மையோ அதை கொண்டாடுறதுக்கான முழு முயற்சி
எனக்கு அது மட்டும் எனக்கு உண்மைதான் வேணும். என் பிள்ளையோட என் பிள்ளையோட சாவுக்கு நீதி கிடைக்கணும். என் பிள்ளைய எப்படி கொன்னாங்கிறது எனக்கு தெரியணும். நான் அன்னைக்கு கேட்டது என்ன நடந்துச்சுன்னு கூட எனக்கு பது பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே செத்ததாக சொல்கிறாங்க. ஆனால் நான் எனக்கு இந்த அப்போ வந்து சாவுங்கிறது உடனே நடந்திருக்காது, என் பிள்ளைக்கு நடந்திருக்காது. பதினோரு மணிக்கெல்லாம் இது ஏதாச்சும் நடந்திருக்கும். நடந்ததை ஏன் எங்களுக்கு தகவல் சொல்லாமல் இவங்க எதுக்கு மறைக்கணும்? இவங்க பத்தாங்களா நான் பத்தனா? என் பிள்ளைக்கு இவங்க அப்பனா நான் அப்பனா? எப்படி என் பிள்ளைய வந்து நீங்கள் பண்ணலாம்? எனக்கு வந்து என்ன நடந்துச்சுங்கிறது எனக்கு நியாயம் தெரியணும். அங்கே அவங்களுக்குள்ள அனைத்து வேலையும் முடியும். ஸ்கூலுக்கு முத கொண்டு போகலைன்னா அட்டண்டன்ஸை முதல் வந்து ஆப்ஷன் போட்டிருக்காங்க. இன்னும் அந்த ஸ்கூல் டீச்சரை வந்து அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க? அந்த ஸ்கூல் டீச்சர்கிட்ட இருக்குது மர்மம். அந்த ஸ்கூல் டீச்சரை பிடிச்சாந்தா எல்லாமே தெரியும். அவங்களை ஏன் என்ன பிடிக்காம வச்சுருக்காங்க? எனக்கு அதே என்னோட class teacher அந்த கிளாஸ் டீச்சர் அன்னைக்கு வந்து அந்த இதில் ஸ்கூலில் வந்து இப்போ நாங்கள் விசாரித்த வரைக்கும் ஒரே டீச்சர் தான் இருந்திருக்குது.
class teacher ஆ
அந்த டீச்சரு இந்த இந்த டிரைவராக வந்தானே ஒரு கலவாணி பையன், அவனுக்கு இம்புட்டு வேலையும் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஸ்கூல் டீச்சர் பாதியோடு வந்து இப்போ மத்தியானத்தில் எல்லாத்தையும் வர வச்சுட்டு அந்த ஸ்கூல் டீச்சர் மத்தியானத்தில் லீவ் போட்டு வெளியே போனதாக ஒரு தகவல் இருக்குது. அது என்னங்கிறத வந்து அவர் விசாரிக்கணும். அந்த டீச்சரை பிடிச்சாந்தா எல்லாமே தெரியும். இன்ன வரைக்கும் வரல. அது போக என் பையனை கூட்டிக்கிட்டு வரும் பொழுது இந்த டிரைவர் மட்டும் வரல. டிரைவர் இந்த பிடி மாஸ்டர்னு சொல்கிறான் இந்த சான் பிரிட்டோ, அவனுக்கு பின்னா அவனு கூட இந்த ஐயர் பூக்கடையில் வேலை பையனு அங்கே வந்திருக்கிறான். அவனையும் கூப்பிட்டு விசாரித்தா அங்கே என்ன நடந்துச்சுங்கிறது தெரியும். இப்போ அந்த விசாரணையில் சிசி, அதாவது இதை எப்படி நான் சொல்றேன்னா சிசிடிவி ஃபுட்டேஜுக்கு பெரிய ஆஸ்பத்திரியில், அதாவது நம்ம சிங்கம்புணரி ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எதுவாக இருந்தாலும் தெரியும்.
போன ஆஃப் பண்ணுப்பா. இந்த போன கூட.
சிசிடிவி ஃபுட்டேஜ் பாருங்கள், அந்த பையனுந்தே வந்திருக்கிறான் கூட. அந்த பையன் கூட வந்தது உண்மையா இல்லையாங்கிறது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாருங்கள். அவனை கூட்டியாந்து விசாரித்தோம்னு சொன்னால் அவனுக்கிட்டையும் உண்மை, அவனுக்கும் உண்மைகள் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவனுக்கும் தெரியும், இது வந்து தெரியும். அவனை கூப்பிட்டு விசாரிக்க மாட்டேங்கிறான். இன்ன வரைக்கும் அவனை வெளியிலே கொண்டு வரலாம், யாருன்னு இல்லை. நாங்களாக வந்து இன்னார் வந்தேன் போனேன், நான் எதுக்குடா வந்தேன்னு கேட்கல. அவன் அந்த ஸ்கூலில் இப்போ சமீபத்தில் வேலைக்கு போயிருந்துருக்கிறான். அப்போ அவனுக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பையனை கூட்டியாந்து விசாரிக்கணும்.
உங்களுக்கு இப்போ நமக்கு த தகவல் எப்போ சொன்னாங்க?
எனக்கு வந்து சாயங்காலம் நாலு மணி ஆறு நிமிஷம் கரெக்டாக போகும்போது எனக்கு அந்த ஆதாரம் இருக்குது. இல்லை சாப்பிடவே இல்லை, ஸ்கூலுக்கு வரவே இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல. நம்ம பிள்ளை உள்ள போய் தான் சாப்பிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் விறுவிறுன்னு போனது அந்த காரை அப்போதைக்கு ரெண்டு போலீஸ்காரங்க காரை திறந்து வச்சிருந்தாங்க. நான் விறுவிறுன்னு போனது அந்த காருக்குள்ள உள்ள போனோடனே, நீ என்ன என் கார், நீ என்ன வந்து தொடுற, தொடாத அப்படின்னு என்னை பிடிச்சி தள்ளினாங்க. நீ யாரையா என்னைய சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லி நான் பிடிச்சி தள்ளிட்டு ஒருத்தர் மப்டியில் இருந்தால் ஒரு போலீஸ் எனக்கு தெரியலை. அதனால் பிடிச்சி தள்ளிட்டேன். பிடிச்சி தள்ளிட்டு என் பிள்ளை செத்தது என் பிள்ளையா, நீ எப்படியா அதை தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ யாரியா அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளிட்டேன். பிடிச்சி தள்ளினோடனே அப்புறம் ஆளுகள்லாம் பின்னால் வந்து வந்துட்டா நான் தாமடுத்து தனியாக போயிருந்தேன். அப்புறம் எனக்கு பின்னால் நான் போன வேகத்தில் இறங்கின கா வண்டி விட்டு இறங்கின உள்ளே போயிட்டேன். உள்ளே போய் எடுக்கும் எடுத்து பார்க்குறேன், சாவ என் பிள்ளை சாப்பிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நான் எடுத்து பார்த்துட்டேன். எல்லாம் எதுவுமே இல்லை, சாப்பாட்டு டிஃபன் பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அதுக்கு ஏன் எடுத்து காட்டுங்க, நான் புக்கை பார்க்கணும், என் பிள்ளை போயிருந்தேன்னா எழுதிருப்பேன்ல, எழுதுனது வச்சது அதை பார்க்கலாம்ல, அதை எடுங்க நான் பார்க்கணும் அப்படின்னதுக்கு அந்த டிஎஸ்பி சார் எடுக்க விட மாட்டேன்ட்டாரு. அதெல்லாம் நாங்கள் இப்போ திறக்கமா நாங்கள் திறக்க முடியாது அதுவை அப்படின்ட்டாங்க. அப்புறம் யார் சார் திறக்கிறது, எதுக்கு சார் காட்ட மாட்டேங்கிறீங்க, யார் திறக்கிறதுன்னு கேட்கும்பொழுது அப்போ சொல்லுவாங்க அந்த ஹைரே நிபுணரை வச்சு தான் திறக்கணும்னு சொன்னாங்க. சரின்ட்டு அந்த வர சொல்லுங்க, அவங்களையும் வர சொல்லுங்க, நாங்கள் இப்போ பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களும் வந்துட்டாங்க. வந்து அதுக்குள்ள எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா என்னமோ சின்ன பிள்ளைக்கு வீடியோ காம் ஆடுன மாதிரி உள்ள எல்லாம் போட்டோ எடுத்தாங்க. போட்டோ எடுத்துட்டு உள்ள இன்னொரு பேக்கு இருந்துச்சு, அதையெல்லாம் திறந்து ஒன்னொன்னா எடுத்து போட்டோ எடுத்தாரு. ஆனா என் பிள்ளோட்ட அந்த லஞ்சு பேக்கையும் எடுக்கல, பேக்கையும் எடுக்கல. எடுக்காம அவர் வாட்டில் விறுவிறுன்னு உள்ள ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டாரு. ஏன் சார் அதை எடுக்காம போறீங்க, அதை மட்டும் எடுக்க வேண்டியதை விட்டுவிட்டு எடுக்காத பூரா எடுக்கிறீங்க, அதை ஏன் சார் எடுக்கிறீங்க, அதை முதல் எடுக்க வேண்டியதை எடுங்க, வெளியே எடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு எடுக்க மாட்டேன்ட்டாங்க.
எடுக்காம மறுபடியும் அந்த டிஎஸ்பி சார் தான் வந்து அந்த பேக்கையும் அந்த என் பிள்ளை- பிள்ளையோட லஞ்சு பேக்கையும் பேக்கையும் எடுத்துட்டு உள்ளே போகிறாங்க. நாங்கள் என் பிள்ளையோட பேக்கை பார்க்கணும்னு சொல்லி எல்லாரும் நாங்கள் மறிக்கிறோம். மறிச்சா அதெல்லாம் உங்கள்கிட்ட காட்ட முடியாது, அஞ்சு பேர் வேணா உள்ளே வாங்க, அந்த அஞ்சு பேரும் உள்ளே வாங்க நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சு பேர் உள்ள எதுக்கு சார் வரணும்? இத்தனையுமே அனைத்தையுமே வந்து அத்தனை பேர் மத்தியில் தானே சார் ரெண்டு பேரை வச்சு நீங்கள் உள்ளே பார்த்தீங்க. இதை மட்டும் ஏன் அஞ்சு பேர் பார்க்கணும், அத்தனை பேரும் பார்க்கணும், நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்போ இவ அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டா நாங்கள் பூரா குறுக்க மறிச்சு உள்ளே போக விடாம உள்ளே கீழே விழுந்து மறிச்சு ப மறிச்சிட்டோம். மறித்து எடுத்தாங்க. எடுத்து நான் எல்லாத்தையும் பார்க்குறேன். ஐடென்டி கார்டு ஐடென்டி கார்டு எல்லாத்தையும் எடுத்து தாத்து என் பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கே வரலன்னு சொல்ல உள்ள அவங்களோட காருக்குள்ள எப்படி இருந்து வரேன், இது வந்து ஸ்கூல் நிர்வாகத்தோட கார் தானே, இவங்க என்னத்தை எப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நான் மறித்து கேட்குறேன். கேட்கும்பொழுது அவங்க எதுவுமே பேசலை. பேசாமல் நின்றுக்கிட்டா நாங்கள் எடுத்து எல்லாத்தையும் பார்க்குறோம். இந்த பாருங்கன்னு சொல்லி அந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்து காட்டியாச்சு. என் பிள்ளை சாப்பிட்டதை வச்சது எல்லாமே எதுவுமே நாங்கள் கொடுத்த சாப்பாடு எதுவுமே இல்லை. எப்படி அந்த இது போகும்?
சாப்பாடு இல்லை, இப்போ சாப்பிட்ருக்கு ஸ்கூலில்.
சாப்பாடு இல்லை. பிள்ளை ஸ்கூலில் ஸ்கூலில் சாப்பிட்ருக்கான். சாப்பிட்டானா சாப்பிடலையாங்கிறது அது தெரியல. சாப்பாடு இல்லை. அந்த சாப்பாடு எங்கே? அந்த சாப்பாடு எங்கே?
சிங்கம்புணரி செசரின் ஸ்கூலில் இரண்டாம் வகுப்பு படித்த தம்பி அஸ்வின் அவர்கள் சந்தேகத்திற்கிடமாக இரண்டு தின மூன்று தினங்களுக்கு முன்பாக பள்ளியிலே இறந்துவிட்டு பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்காமல் அவர் உடனடியாக மருத்துவமனை கொண்டு சென்றிருக்கிறார்கள். மருத்துவமனை கொண்டு சென்ற பிறகு அவருடைய பெற்றோர்களுக்கு மாலை நாலு மணி ஆறு நிமிடத்திற்கு தெரிவித்திருக்கிறார்கள். உடனடியாக பெற்றோர்கள் மருத்துவமனை சென்று பார்த்த பொழுது அஸ்வின் அவர்களுடைய உடலிலே கன்னத்திலே காயம் இருந்திருக்கிறது. அவருடைய இறப்பு நாலு மணி நேரத்துக்கு முன்பாக நடந்துவிட்டதாக மருத்துவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய பெற்றோர்களும் அந்த கிராமத்தை சார்ந்தவர்களும் அந்த பள்ளியிலே படிக்கின்ற பெற்றோர்கள் மாணவ மாணவிகளுடைய பெற்றோர்களும் அங்கே இருக்கக்கூடிய கழகத்தினுடைய பிரமுகர்களும் சேர்ந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை அன்று செய்திருக்கிறார்கள். அவர்கள் போகின்ற பொழுதே அவர்களுக்கு பெற்றோர்களுக்கு சந்தேகப்படுகின்ற அளவில் காவல்துறையுடைய உயரதிகாரிகள் அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு ஆதரவான பெரிய மனிதர்கள் எல்லாம் அங்கு நின்றதாக பெற்றோர்கள் தெரிவிக்கிறார்கள். அவருடைய சந்தேகம், எங்களுடைய மகனுடைய இறப்பு என்பது கொலை, அந்த கொலையை மறைப்பதற்காக முன்னமே எல்லா ஏற்பாடுகளையும் காவல்துறையிலே மற்றும் அந்த பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்து விட்டார்கள். ஆனால் அந்த பள்ளியிலே நடந்த அந்த இறப்பை மாறுதலாக ஒரு டிரைவர் பொறுப்பேற்றுக் கொண்டு அவருடைய காரிலே நடந்ததாக சொல்லுகிறார் என்று அவர்கள் முழுமையாக சந்தேகம் வைத்திருக்கிறார்கள். அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண வேண்டிய கடமை இந்த அரசுக்கு இருக்கிறது. அந்த குளத்தினுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கிறது. இப்பொழுது ஆறு பேர் மேல் புகார் கொடுக்கப்பட்டு அதில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த பள்ளியினுடைய அனைத்து நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்கள் மற்ற நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே அன்னையிலேருந்து சுவிட்ச் ஆப்பில் இருக்கிறாங்கிறத உடைய இது. ஏன் சுவிட்ச் ஆப்பில் இருக்கிறார்கள், என்ன நடந்தது என்று தெரிவிக்கலாமே, பெற்றோர்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகத்தை தெளிவுபடுத்தி இருக்கலாமே, ஏன் அதை இந்த நிர்வாகம் செய்யவில்லை என்பதுதான் இன்று கேள்வியாக இருக்கிறது. இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருக்கக்கூடியவர் இந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய கடமையில் இருக்கிறார். அவரும் வந்து அன்று அன்று வந்து பார்த்ததாக சொல்லுகிறார்கள், பார்த்திருக்கிறார்கள். இந்த பெற்றோர்களுடைய சந்தேகம், இந்த குழந்தையினுடைய அந்த இறப்பை கொலை என்று பெற்றோர்கள் கருதுகிறார்கள். அதை முழுமையாக தீர்த்து அதற்கு என்ன காரணம் என்பதை முழுமையான விசாரணை, காவல்துறையினுடைய விசாரணை சரியாக செய்யப்பட வேண்டும். அந்த பெற்றோர்களிடம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் அதை முழுமையாக கேட்டு அதற்கேற்ற வகையில் நடவடிக்கை அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் இப்பொழுது இந்த தொகுதி, இந்த பகுதி மக்களுடைய அந்த குடும்பத்தினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் என்ற முறையிலே, சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு தகவல் தெரிவித்து அந்த குடும்பத்திற்கு சென்று ஆறுதல் சொல்லிவிட்டு அந்த குடும்பத்தினுடைய விருப்பம் என்னவோ, அந்த குடும்பத்தினுடைய அந்த குழந்தை இறப்புக்கு காரணம் என்ன என்று அந்த குடும்பம் என்ன சொல்லுகிறதோ அதற்கு ஏற்ற வகையிலே அவர்கள் விரும்புகின்ற வகையிலே அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமையை அதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளையும் செய்ய வேண்டும். அந்த குடும்பத்திற்கு துணை நிற்க வேண்டும். அந்த குடும்பத்திற்கு நாம் துணை நிற்போம் என்பதை சொல்லி வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்களும் இப்பொழுது வந்து எல்லா விவரத்தையும் கேட்டுக்கொண்டோம். இந்த தொகுதியினுடைய அமைச்சர் சரியான நடவடிக்கைக்கு இந்த குடும்பம் பாதிக்கப்பட்டதற்கு உடனடி நடவடிக்கைகளை தெளிவுபடுத்தி அவர்களுக்கு தெளிவு பிறக்கின்ற அளவிலே அந்த விசாரணை இருக்க வேண்டும். விசாரணை சரியாக இந்த குடும்பத்திற்கு தெரிந்த அளவிலே அந்த மாணவன் இறந்த அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு ஏன் இப்படி நடந்து கொண்டது, இந்த பள்ளி நிர்வாகத்தில் இருந்த கேமராக்கள் இப்பொழுது கேமரா இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த கேமரா அந்த பள்ளி நிர்வாகத்தினுடைய விளம்பரத்திலேயே இந்த பள்ளியிலே ஒவ்வொரு கிளாஸ் ரூமிலும் சிசிடிவி கேமரா இருக்கிறது என்று விளம்பரம் செய்திருக்கிறார்கள். அதற்கான இப்பொழுது படங்கள் எல்லாம் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கே வந்திருக்கிறது, எல்லாருடைய கைகளிலும் இருக்கிறது. ஏன் ஒன்றொன்றாக மறைக்கிறார்கள் என்பதுதான் கேள்வி. இது சம்பந்தமாக அந்த குடும்பத்தினர் உயர்நீதிமன்றத்தை அணுக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. பாதிக்கப்பட்ட குடும்பம் மீண்டும் அவர்கள் இன்னல் பட்டு செலவழித்து கொண்டு தெரிய வேண்டிய அவசியம் இல்லாமல் காவல்துறையின் மூலமாக இந்த அரசு சரியான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். பள்ளி நிர்வாகத்தை காப்பாற்ற முயற்சி செய்யக்கூடாது. பள்ளி நிர்வாகம் யாரோ ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு சொந்தமானது என்பதாகவும் அதன் மூலமாக நிர்வாகத்திற்கு ஆதரவு இருப்பதாகவும் சொல்லுகிறார்கள். இந்த வழக்கு உறுதியாக கொலை வழக்கு, இந்த கொலை வழக்காக மாற்றப்பட வேண்டும். கொலை செய்யப்பட்ட என்னுடைய பையனுக்கு நீதி வேண்டும் என்று அந்த தந்தையும் தாயும் சொல்லுகிறார்கள். அதை இந்த அரசு கவனத்துடன் விசாரித்து சரியான முடிவை எட்ட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.